ஒரு கிராமத்துல ஏழை குடும்பத்துல பீம் குருவி வாழ்ந்துட்டு வந்துச்சு. வயதான தாத்தா சோட்டு குருவி தான் பீம் குருவிய வளர்த்து பெரியவன் ஆக்குச்சு. சோட்டு குருவியும் பீம் குருவியும் மட்டும் வாழ்ந்துட்டு வந்த சின்ன குடும்பம் அது. சோட்டு குருவிக்கு வயதானதுனால பீம் குருவி தான் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு உழைச்சு குடும்பத்தை கவனிச்சுட்டு வந்துச்சு. ஒரு நாள் சோட்டு குருவிக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. சோட்டு குருவி பீம் குருவி கிட்ட தன்னோட கடைசி ஆசையை சொல்லுச்சு.
50 ஏழை குருவிகளை கூப்பிட்டு அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போடணும். நல்ல சாப்பாடா போடணும். அதுவும் நான் சாகிறதுக்கு முன்னாடியே சாப்பாடு போடணும்.
சோட்டு குருவியோட கடைசி ஆசையை கேட்டதும் பீம் குருவியோட முகம் சுருங்கி போச்சு.
என் கையில சுத்தமா காசு இல்லை. என்னோட கொஞ்ச வருமானத்துல 2 பேரும் வயத்தை கழுவுறதே பாடா இருக்கு. இதுக்கிடையில 50 பேருக்கு எப்படி சாப்பாடு போடுறது?
இப்படி யோசிச்ச பீம் குருவியோட மனசு நொந்து போச்சு.
அப்பாவும் அம்மாவும் இல்லாத என்ன சோட்டு தாத்தா தான் வளர்த்தாங்க. அதனால தாத்தாவோட கடைசி ஆசைய கண்டிப்பா நிறைவேற்றணும்
அப்படின்னு மன உறுதியோட பீம் குருவி இருந்துச்சு. வழக்கமா 8 மணி நேரம் வேலை பார்த்த பீம் குருவி இப்போ 12 மணி நேரம் வேலை பார்க்க ஆரம்பிச்சுது. அந்த கிராமத்துல இருந்த ஒரு பண்ணையார் வீட்டுல வேலைக்கு சேர்ந்துச்சு பீம் குருவி. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஒரு அமாவாசை வந்துச்சு. அன்னைக்கு பார்த்து அந்த பண்ணையார் வீட்டுல தடபுடலான சமையல், பொரிக்கிறது என்ன வறுக்கிறது என்ன, சமையல் கூடமே அமர்க்களம் பட்டுச்சு. புதுசா வேலைக்கு சேர்ந்த பீம் குருவியால எதற்காக இந்த சமையல் நடக்குதுன்னு தெரியல
யாராச்சும் விருந்தாளிங்க வருவாங்க போல
அப்படின்னு பீம் குருவி நினைச்சுது. ஆனா சமைச்ச சாப்பாட்டை பொட்டலாமா கட்டி ஒரு வண்டியில கொண்டு போச்சுது பண்ணையார். பீம் குருவிக்கு ஆச்சரியத்துக்கு மேல ஆச்சரியம்.
சாப்பாடு எல்லாத்தையும் பொட்டலமா கட்டிட்டு பண்ணையாரு எதுக்காக வண்டியில போறாரு? அதுவும் அவர் மட்டும் தனியா போறாரு
அப்படின்னு நினைச்ச பீம் குருவி அந்த வீட்டுல பல வருஷமா வேலை பார்த்துட்டு வந்த ஒரு புறா கிட்ட தன்னோட சந்தேகத்தை கேட்டுச்சு.
பண்ணையாரு சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துட்டு எங்க போறாரு? பண்ணையாருக்கு யாரோ சொந்தக்காரங்க ஊருக்கு வெளியில இருக்காங்களாம். அவங்களுக்கு தான் அமாவாசை அன்னைக்கு இவரு இப்படி சாப்பாடை கட்டி எடுத்துட்டு போறாரு.
பீம் குருவியால இத நம்ப முடியல.
யாரா இருந்தா என்ன, சொந்தக்காரங்கன்னா வீட்டுல கூப்பிட்டு சாப்பாடு போடணும், அதுதானே மரியாதை. இது என்னன்னா சாப்பாடு வண்டியில போகுது, அதுவும் கும் இருட்டுல அமாவாசை அன்னைக்கு போகுது. இதுல ஏதோ விஷயம் இருக்கு
அப்படின்னு நினைச்சுக்கிட்டே பண்ணையாருக்கு பின்னாடி பறந்து போச்சுது பீம் குருவி. கொஞ்ச நேரத்துல பண்ணையாரும் ஊர் எல்லையை தாண்டினதும் வண்டியை நிறுத்துச்சு. பக்கத்துல இருந்த ஒரு பெரிய ஆலமரத்துக்கு அடியில தான் கொண்டு வந்த எல்லா சாப்பாட்டையும் வச்சுது. பண்ணையாருக்கு தெரியாம பின்னாடி பறந்து வந்துட்டு இருந்த பீம் குருவி நடக்கிற எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்னு பார்க்க ஆரம்பிச்சுது. பண்ணையாரும் ஆலமரத்தை பார்த்து சத்தமா பேச ஆரம்பிச்சுது.
ஆலமர நாகினியே, கீழே இறங்கி வா. கீழே இறங்கி வந்து நான் கொண்டு வந்த சாப்பாட்டை வாங்கிக்கோ.
அடுத்த நிமிஷம் அந்த மரம் ஆடிச்சு. ஆலமரத்துல இருந்து ஒரு நாகினி வெளியில வந்துச்சு. பண்ணையார் கொண்டு வந்த எல்லா உணவையும் ஒவ்வொன்னா பார்த்துச்சு. ஆனா நாகினி பண்ணையார் கொண்டு வந்த எந்த சாப்பாட்டையும் தொட்டு கூட பார்க்கல.
எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு இதுல ஒன்று கூட பிடிக்கல
அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த மரத்துக்குள்ள போச்சுது நாகினி. பண்ணையாரோட முகம் வாடி போச்சு.
ஆலமர நாகினியே, உனக்கு என்னதான் பிரச்சனை? முதல் 3 அமாவாசைக்கு மட்டும் யான் சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்ட, இது போல சாப்பாட்டை சாப்பிட்டதே இல்லைன்னு சொன்ன. மூட்டை மூட்டையா தங்கமும் தந்தா. அடுத்தடுத்த அமாவாசைக்கு அதை விடவும் நல்ல சாப்பாடா எடுத்துட்டு வந்து தந்தா சாப்பாடை சாப்பிடவும் மாட்டேங்கிற, தங்கத்தை கொடுக்கவும் மாட்டேங்கிற, என்னதான் உனக்கு பிரச்சனை
அப்படின்னு தன்னையே அறியாம சாப்பாடை எதுக்கு எடுத்துட்டு வாரேங்கிற ரகசியத்தை உடைச்சது பண்ணையார். மறைஞ்சிருந்து பார்த்த பீம் குருவிக்கு உண்மை புரிஞ்சுது.
தங்க மூட்டைக்கு ஆசைப்பட்டு நாகினிக்கு தான் சோறு. அடுத்த அமாவாசைக்கு நானும் முயற்சி செய்து பார்க்கணும்
அப்படின்னு யோசிச்சுட்டே தன்னோட வீட்டுக்கு வந்துச்சு பீம் குருவி. இதுவரைக்கும் உழைச்சதை விட 2 மடங்கா உழைச்சு பணத்தை சேமிக்க ஆரம்பிச்சது பீம் குருவி. நாட்கள் நகர்ந்து போச்சு. சரியா அடுத்த அமாவாசைக்கு 2 நாட்கள் தான் மிச்சம் இருந்துச்சு. திடீர்னு பீம் குருவியோட தாத்தா சோட்டு குருவிக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. பீம் குருவி சேமிச்சு வச்ச எல்லா காசும் சோட்டு குருவியோட மருத்துவ செலவுக்கே சரியா போச்சு.
இப்போ என்ன பண்றது? 2 நாளைக்குள்ளால நல்ல சாப்பாட்டை தயார் பண்றதுக்கு பணம் தேவைப்படுமே. பணத்துக்கு எங்க தான் போறது? இவ்வளவு நாள் முயற்சி செய்தோம், எந்த பிரயோஜனமும் இல்லையே.
பீம் குருவி சுக்கு நூறா உடைஞ்சு போச்சு. பல தடைகள் வந்தாலும் பீம் குருவி தன்னோட முயற்சியை நிறுத்தல.
எதையும் செய்யாம எதையுமே கொண்டு போகாம இருக்கிறதுக்கு எதையாவது செய்வோம், எதையாவது கொண்டு போய் நாகினி கிட்ட கொடுப்போம்
அப்படின்னு நினைச்ச பீம் குருவி தன்னால முடிஞ்ச உணவுக்கான ஆயத்தங்களை செய்துச்சு. அமாவாசை இரவும் வந்துச்சு. பண்ணையாரும் எப்பவும் போல தட புடலான சாப்பாட்டோட வண்டியை கெட்டிட்டு கிளம்ப பீம் குருவியும் ஒரு சின்ன உணவு பானையோட பண்ணையாருக்கு தெரியாம பண்ணையாருக்கு பின்னாடி பறந்து போச்சு. ஆலமரத்தடியில போன மாசம் அமாவாசை ராத்திரி நடந்தது மாதிரியே மறுபடியும் நடந்துச்சு. பண்ணையார் கொண்டு வந்த சாப்பாட்டை நாகினி சாப்பிடல. அதனால பண்ணையார் தான் கொண்டு வந்த சாப்பாட்டை மறுபடியும் தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போச்சுது. யாருமே இல்லாத ஆலமரத்தடியில பீம் குருவி மட்டும் தனியா நின்னுச்சு.
ஆலமர நாகினியே, கீழே இறங்கி வா. கீழே இறங்கி வந்து நான் கொண்டு வந்த சாப்பாட்டை வாங்கிக்கோ
அப்படின்னு பீம் குருவி கூப்பிட ஆலமர நாகினியும் இறங்கி வரல, பீம் குருவியும் விடல. பீம் குருவி நாகினிக்காக ஆவலா காத்திருக்க ஆரம்பிச்சுது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆலமரமும் லேசா ஆட ஆரம்பிச்சுது. நாகினியும் பீம் குருவி கொண்டு வந்த சாப்பாட்டை எட்டி பார்க்க ஆரம்பிச்சுது. பீம் குருவி கொண்டு வந்த சாப்பாடு என்னன்னா வீட்டில் மிச்சம் இருந்த பழைய சோறு. அது என்னமோ தெரியல, நாகினிக்கு பீம் குருவி கொண்டு வந்த பழைய சோறோட வாசம் ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த பழைய சோறை சாப்பிட்டு முடிச்ச நாகினி பீம் குருவிக்கு ஒரு மூட்டை நிறைய தங்க காசை கொடுத்துச்சு. பீம் குருவியோட கண்ணெல்லாம் கலங்கி போச்சு.
என்ன விசித்திரம், பண்ணையார் கொண்டு வந்த அறுசுவை உணவுக்கு இறங்கி வராத நீ இந்த ஏழை கொண்டு வந்த பழங்கஞ்சிக்கு இறங்கி வந்தது ஏன்? பழங்கஞ்சியை குடிச்சு எனக்கு பரிசளித்தது ஏன்?
இன்னைக்கு எனக்கு இதுதான் தேவைப்பட்டுச்சு. நீ தெரிஞ்சு கொண்டு வந்தியா தெரியாம கொண்டு வந்தியான்னு எனக்கு தெரியல. ஆனா எதையாவது கொண்டு வரணும்னு வந்தல.
இன்னைக்கு எனக்கு இதுதான் தேவைப்பட்டுச்சு.
உணவுக்கு நன்றி. இந்த தங்க மூட்டைய எடுத்துட்டு போ
அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போச்சுது நாகினி. பீம் குருவியும் தன்னோட தாத்தா சோட்டு குருவி ஆசைப்பட்டது போல 50 பேருக்கு நல்ல உணவு கொடுத்து மீதி இருந்த காசை வச்சு வியாபாரம் தொடங்கி சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சுது.
இன்னைக்கு இந்த கதையில வந்த பீம் குருவி தன்னோட வாழ்க்கையில 3 இடங்கள்ல நம்பிக்கையை தளர விட்டுருக்கலாம். 3 இடங்கள்ல விதியின் மீது பழி போட்டிருக்கலாம். 50 பேருக்கு கூட உணவளிக்க முடியாத ஒரு ஏழையாக இருக்கிறோமே அப்படின்னு உணர்ந்த போது பண்ணையார் கொண்டு வந்த அறுசுவை உணவுக்கு கூட நாகினி இறங்கி வராம இருந்ததை பார்த்தபோது நாகினிக்கு உணவளிப்பதற்காக சேர்த்து வைத்த பணம் கடைசி நேரத்தில் கரியாய் கரைந்து போன போது இந்த 3 இடங்கள்லையும் பீம் குருவி தன்னோட நம்பிக்கையை தளர விட்டுருக்கலாம். விதியின் மீது பழி போட்டிருக்கலாம்.
ஆனா பீம் குருவி அப்படி செய்யல. எது எப்படி இருந்தாலும் நம்மால இயன்றதை செய்தே ஆகணுங்கிற எண்ணம் மட்டும்தான் பீம் குருவியோட மனசுல இருந்துச்சு. அந்த எண்ணம் தான் முடியாத காரியத்தை முடிச்சு காட்டுச்சு. அந்த எண்ணம் தான் வாழ்க்கையை மாற்ற சக்தியை கொடுத்துச்சு. எல்லாருக்கும் இருக்க வேண்டிய ஒரே எண்ணம் இதுதான். எது எப்படி இருந்தாலும் சரி, எது எப்படி நடந்தாலும் சரி, நான் என்னோட முயற்சியை நான் எப்போதும் தொடர்ந்துக்கிட்டே இருப்பேன். நான் செய்கிற காரியத்தை சிறப்பாக செய்வேன். இந்த எண்ணத்தை உங்களுடையதாக்குங்க. உங்கள் வாழ்வை விதியை மாற்றும் சக்தியை பெறுங்க. இது இந்த வாரத்துக்கான ஸ்டோரி. இன்னொரு புது ஸ்டோரியோட உங்களை அடுத்த வாரம் மீட் பண்ணுறேன். Bye bye.